ஈக்குவாலிட்டி என்ற அடிப்படைக்கு வந்தா கேள்வி என்ன கேட்கப்படுதுன்னா ஹிஜாப் என்று சொல்ல அடிப்படையில் கேள்வி கேட்கப்பட்டது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை நீங்க விளங்கணும். இஸ்லாத்தினுடைய சட்டத்தை போட்டது யாரு? நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம இந்த ஆலிம் சமாக்கள் பத்து பேர் உட்காந்து ஏ ஆண்களுக்கு இப்படி வச்சுக்கிறோம், பொம்பளைக்கு இப்படி வச்சுக்கிறோம் அப்படி சட்டம் போட்டதா? அப்படிலாம் கிடையாது. இஸ்லாத்தினுடைய சட்டம் ஆண்களையும் பெண்களையும் படைத்த, எல்லாரையும் படைத்த, எல்லாவற்றையும் அறிந்த அந்த இறைவன் ஆண்களுடைய பலம் எது, பலகீனம் எது, பெண்களுடைய பலம் எது, பெண்களுடைய பலகீனம் எது என்பதை தெரிந்த அந்த இறைவன் எப்படி பெண்கள் உடை அணிய வேண்டும், எப்படி ஆண்கள் உடை அணிய வேண்டும், எப்படி பெண்கள் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஆண்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டளை இடுகின்றான். அப்ப கட்டளை என்பது எங்கிருந்து வருகிறது? ஆண்களை படைத்த பெண்களை படைத்த அந்த பொதுவான இறைவன் இருந்து என்ன வருது? கட்டளை வருகிறது என்பதை விளங்கிக் கொள்கிறோம். அப்ப அந்த இறைவன் சொல்கிறான், பெண்கள் ஆண்கள் வந்து தங்களது பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், அவர்கள் தங்கள் கற்பை பேணிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்லுது என்னது? ஆண்கள் என்னதை பேணணும்? கற்பை பேணிக் கொள்ள வேண்டும். கற்பு ஆண்களுக்கு இருக்கிற வேற எந்த மார்க்கமாக சொல்லுதா? எவனாவது சொல்றானா? கற்பனை பெண்களுக்கு மட்டும் சம்பந்தப்படுத்தி சொல்லப்படுகிறது. இஸ்லாம் வசனத்துல முதல்ல என்ன சொல்லுது? ஆண்கள் கற்பை பேணிக் கொள்ள வேண்டும், அது அவர்களுக்கு நல்லது. அடுத்து இஸ்லாம் சொல்கிறது, பெண்கள் தங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், தங்களது உடல் அங்க அவயங்களை அலங்காரங்களை தங்களது கணவன் பிள்ளைகள் நெருக்கிய அந்த ரத்த பந்த உறவினர்களை தவிர வேறு யாருக்கும் பப்ளிக்ல ப்ராப்பர்ட்டியா காட்டக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஏன் இப்படி செய்யப்படும் என்பதற்கு இஸ்லாம் ஒரு பதில் சொல்கிறது. திருக்குர்ஆனிலே அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், தாலிக அத்னா ஐ யுரஃப்ன ஃபலா யுதைன். இதன் மூலமாக இவர்கள் கண்ணியமான பெண்கள் என்று அறியப்படுவதற்கும் அவர்கள் நோவினை செய்யப்படாமல் இருப்பதற்கும் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இப்ப நீங்களே பாருங்க, கண்ணியமான முறையில முழுக்க உடம்பை கவர் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு பெண் உடை அணிந்து போறார், ஒரு இருபத்தஞ்சு வயசு பெண் நடந்து போறார். அதே சமயத்துல ஒரு மினி ஸ்கர்ட்டை போட்டுட்டு ஒரு ஹை ஹீல்ஸை போட்டுக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பெண் நடந்து போனா எந்த பெண்ணை பார்த்து கிண்டல் அடிப்பீங்க? யாரா இருந்தாலும் சரி, யாருடைய ஒய்ஃப் இங்க இருக்காங்களோ அவங்க தயவு செய்து பதில் சொல்ல வேணாம், மத்தவங்க பதில் சொல்லுங்க. யாருடைய ஒய்ஃப் இங்க அவங்களும் பதில் சொல்லுங்க, தெரியுமா? பிரச்சனை இல்லை. யாரை பார்ப்பீங்க? இப்ப யாரை பார்ப்பாங்க? யாரை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க? டக்கு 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 தானே பதில் பிரச்சனை. அப்போ இங்க இந்த டக்கு டக்குங்கிறது பிரச்சனை வரும்னா யாருக்கு தெரியும்? நம்மளை படைச்ச இறைவனுக்கு தெரியும். இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான் மூன்றாவது அத்தியாயத்துல, என்னது வயசு கோளாறா? சரி, வயசு பசங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும் நீங்க சொன்னீங்கல்ல, உங்களோட கூற்று ரொம்ப தப்பு. வயசு போனவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் தெரியும், அது உங்களுக்கு தெரியாது. அதை வந்து வயசு போக போக நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. சரி, ஓகே. மனிதனை பொறுத்தவரை இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இறைவனுடைய தீர்ப்பை பாருங்க. சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனத்துல இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்திரில் முகந்தரத்தி அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை சொல்றான். ஆண் மனிதர்களுக்கு இந்த இடத்துல ஆண்கள், இந்த குறிப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு தாங்கள் விரும்பி நேசித்து உடமையாக்கி கொள்ள ஆசைப்படக்கூடிய பொருட்கள் எது ஆசைப்படுவான் என்று சொன்னால் முதல் நம்பர் ஒன் பெண்கள். அப்ப ஆண்களுக்கு பெண்கள் என்பது ஒரு அட்ராக்ஷனுக்குரிய, அலங்காரத்துக்குரிய, விரும்பி நேசித்து உடமையாக்கி கொள்ளக்கூடிய ஒரு பொருள் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஃபீலிங் அந்த ஆணுக்கு படைக்கப்பட்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட பொருள்னு பெண்களை சொல்ல, அப்படிப்பட்ட ஃபீலிங் யாருக்கு இருக்கு? ஆண்கள். அப்ப ஆண்களுக்கு என்ன, பெண்கள் அவனுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது என்பதை இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இறைவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், உங்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள இந்த அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன சொல்கிறது, நீங்கள் லீகலான முறையில அனுமதி அனுமதிக்கப்பட்ட முறையில இந்த உங்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள உறவு இருக்க வேண்டும். அது எப்படி என்று சொன்னால், திருமண பந்தம் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் உறவு இருக்க வேண்டும். அந்த இடத்துலதான் உங்களுக்கு என்ன கிடையாது, ஹஸ்பண்டுக்கு முன்னாடி ஒரு மனைவி ஹிஜாப் போட்டு வந்தா பிரச்சனை தான். இதை நல்லா விளங்கிடணும். ஹஸ்பண்டுக்கு முன்னாடி மனைவி ஹிஜாப் போட்டு தான் வருவேன்னு சொன்னா தான் பிரச்சனை. மற்ற இடத்துல மற்றவர்களுக்கு முன்னாடி அவர்கள் தங்கள் அலங்காரத்தை காட்டக்கூடாது. இது ஒரு விஷயம். இதுல இன்னும் பல்வேறு டீட்டெயிலான விளக்கங்கள் இருக்கின்றன. சுருக்கமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அது வேற. இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு பெண் அழகா இருக்கிறார். அந்த பெண் வந்து ஒரு பப்ளிக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய புத்தி ஒரு பிசிக்ஸ் பத்தி ஒரு கிளாஸ் நடத்துறாங்கன்னு வைங்க. ஆனா ரொம்ப அழகான பெண், அழகான உடல் ஒரு வடிவோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பெண் வந்து பிசிக்ஸ் கிளாஸ் அரைகுறை ஆடையோடு பிசிக்ஸ் கிளாஸ் நடத்தினா, அந்த பிசிக்ஸ் கிளாஸ் நடத்துனது யாருக்காவது புரியுமா? அவங்க எதை பார்ப்பாங்க? கிளாஸை பார்ப்பாங்களா, ஆளை பார்ப்பாங்களா? ஆளை தான் பார்ப்பாங்க. அதே சந்தர்ப்பத்துல அந்த பெண் தனக்கு இருக்கக்கூடிய அறிவுக்காக, ஆளுமைக்காக, அவங்களுடைய அந்த நாலெட்ஜுக்காக அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அவங்க என்ன செய்யணும்? தங்கள் உடல் அலங்காரங்களை மறைத்தால் அவர்களுடைய அறிவுக்காக, ஆளுமைக்காக அவர்கள் மரியாதை செலுத்தப்படுவார்கள் என்பது இரண்டாவது செய்தி. அது மட்டுமல்லாம இஸ்லாத்துடைய பார்வை என்ன, வருமுன் காப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலிசி. ஆண்களுடைய ஆண்கள்ட்ட ஆண்களுடைய இந்த பொதுவான யதார்த்தமான ஃபீலிங்கை இறைவன் உணர்ந்ததுனால இறைவன் என்ன சொல்றான், பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று சொன்னால் சமுதாய ரீதியில என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் தங்கள் உடலை மறைத்துக் கொண்டு செல்வது அவர்களுக்கு பாதுகாப்பு. உடனே பெண்ணுரிமை என்ன சொல்றாங்க, அது எப்படி நாங்க வந்து எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடுவோம், எவன் வந்து எங்களுக்கு எதிராக இந்த பாலியல் பலாத்காரத்துக்கு வரானோ அவன் மிஸ்டேக். இப்ப என்னை ஒருத்தர் ரேப் பண்ணான்னு சொன்னா ஏன் மிஸ்டேக்? அது யார் மிஸ்டேக்? யார் மிஸ்டேக்? ரேப் பண்ண மிஸ்டேக். அவன் ரேப் பண்ணுவாங்கனால நான் ட்ரெஸ் மூடிட்டு போகணுமா என்று இன்று புத்திஜீவிகளாக தங்களை கருதி கொண்டு பெண்ணுரிமை என்று சிலர் பேசுகிறார்கள். இதே லாஜிக்கை நம்ம ஒத்துக்கிறதா இருந்தா நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது வீட்டு கதவை பூட்டாம திறந்து போட்டு வந்துடணும். ஏன்? ரோட்ல போற திருட்டு பையன் வந்து என் வீட்டுல திருடுவாங்க இருக்காம நான் கூட்டிட்டு வரணுமா? திருடினா யார் மிஸ்டேக்? ஏன் மிஸ்டேக்கா? அந்த திருட்டு பையன் மிஸ்டேக். அவன் திருடுவானே நான் கூட்டிட்டு வரணுமா? காரை திறந்து போட்டு வந்திருக்கேன். அப்படி பண்ணது இல்ல. அது ஹஸ்பண்ட் வந்து காரை கூட்டிட்டு போனா கூட லேடிஸ் வந்து ரெண்டு பேரும் கதவை இழுத்து பாக்குறது கரெக்டா பூட்டிருக்காங்க. எதுக்கு? அப்ப நம்ம யதார்த்தத்துல அந்த ஃபீலிங் நம்மகிட்ட இருக்கா? இல்ல. பாதுகாப்பு ஏற்பாடு இருக்க வேண்டும். எந்த எந்த ஒரு புத்திசாலியான ஒரு குடும்பமா இருந்தாலும் வயசு பெண்ணை வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீ அரை ட்ரெஸ் போட்டு வாமான்னு யாரோ சொல்லுவாங்களா? அப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உலகத்தினுடைய எந்த அடிப்படையும் யதார்த்தமும் தெரியவில்லை என்று அர்த்தம். அப்ப இப்படிப்பட்ட பல அடிப்படையை நம்ம வழங்கிக் கொள்கின்றோம். இந்த ஆடை பெண்களுக்கு பாதுகாப்பு, சமுதாயத்திற்கு பாதுகாப்பு, ஆண்களுக்கு பாதுகாப்பு. ஆகவே இறைவன் இதை அறிந்தவன் நமக்கு இந்த கட்டளை தருகிறான். இது ஒரு இது ஒரு விஷயம். அதனால ஆண்கள் என்ன செய்ய வேண்டாம், உணர்ச்சி வசப்பட்டு ஹிஜாபு போட்ட வேண்டாம். இதை வழங்கிறோம். நீங்க சமத்துவமா நடக்கிற ஒய்ஃபா நானும் போட போறேன்னு என்ன செய்ய வேணாம், ஹிஜாபு போட முயற்சி செய்ய வேண்டாம்.